என் அன்பு பிள்ளையே, எண்ணி ஏழு நாட்களில் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு மிக பெரிய அற்புதமான ஒரு விஷயத்தை உன்னிடத்திலே சொல்லிக் கொடுக்க இந்த கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் தங்க பிள்ளையே, நீ பல சோதனைகளிலும் பல இன்னல்களிலும் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த அப்பனிடம் வந்து என் வேண்டுதலை நிறைவேற்றி வைக்க மாட்டீர்களா என்று என்னுடைய தங்க பிள்ளை மனதுக்குள் குமரி கொண்டிருக்கிறது. அதனால்தான் என் தங்க மிக பெரிய விஷயத்தை சொல்லிக் கொடுக்கவும் அதை அப்படியே உன் வாழ்க்கையில் வெற்றி அடையவும் இந்த கருப்பன் உனக்கு உதவி செய்து வழிகாட்டி கொண்டிருக்கிறேன். இப்பொழுது என் தங்க பிள்ளை நான் சொல்வதை கேட்டு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, பஞ்சமி நாட்களில் அப்பன் சொல்வதைப் போல உன் இல்லத்திலே செய்ய வேண்டும். அப்படி நீ செய்கையில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதில் கருத்தும் கிடையாது. என் தங்கமே, ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு நாட்களும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன் வாழ்க்கையில் நிகழ்த்த காத்து கொண்டிருக்கிறாள். என் தங்க பிள்ளையே, இந்த பரிகாரத்தை எல்லாம் நீ தவற விட்டு விடாதே. எண்ணி ஒரு வாரத்தில் இந்த பரிகாரம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நிஜமாக்கி கொடுக்கும். இது உன்னுடைய அப்பன் உனக்காக சொல்லக்கூடிய மிக பெரிய ரகசியம் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. இனி உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு தருணமும் என் தங்க பிள்ளையின் மனதிற்குள் பல வழிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? எந்த வகையிலாவது உதவி கிடைக்காதா, எந்த வகையிலாவது நான் வாழ்க்கையில் முன்னேறிவிட மாட்டேனா என்று என் பிள்ளையே நீ அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். உன்னை இழிவாக பேசியவர்கள் முன்னால் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் இருக்கக்கூடிய நிலையை விட ஒருபடி நீ மேலே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் அல்லவா? அது அனைத்தும் உனக்கு நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. உன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து அவர்கள் அனைவரும் வயிறு எரியத்தான் போகிறார்கள். இப்பொழுது என் பிள்ளையே, சில முக்கிய விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகுதான் உனக்கு அந்த பரிகாரத்தை நான் சொல்லுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன விஷயம் தெரியுமா? முதலில் நீ கண்களை மூடி கவனமாக கேள். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஏமாந்து கொண்டிருக்கிறாய். எத்தனை நாட்களுக்குத்தான் நீ இப்படி ஏமாறுவாய்? என் செல்லமே, குணத்திலே உன்னை யாராலும் அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட நல்ல குணங்களை எல்லாம் நீ வைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் உன்னை அன்பு காட்டுகிறேன் என்ற பெயரில் சில பேர் ஏமாற்றுகிறார்கள். அதுபோல உன்னை சில பேர் அலட்சியமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் உன்னை அலட்சியம் செய்தாலும் அவர்களைத்தான் நீ தேடி தேடி போய் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் இதுநாள் வரை நீ உதவிகள் செய்தாயோ அவர்கள் எல்லாம் உனக்கு உபத்திரவத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். செய்த நன்றியை மறந்து உன்னுடைய மனம் சங்கடப்படும்படியான செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு உண்மையாகவாவது இருக்கிறார்களா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? என் செல்லமே, வாழ்க்கையில் அனுபவம் என்பது இதுவரை நீ அனுபவித்த உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் உனக்கு கற்றுத்தந்த பாடம்தான் என்பதை நீ புரிந்து கொள். ஒருவரானது ஒருவரிடத்தில் ஒரு முறை ஏமாறலாம், இருமுறை கூட ஏமாறலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் ஏமாந்து கொண்டே இருக்க முடியாது அல்லவா? நல்லது செய்கிறேன் என்ற பெயரில் நீ உன் மனதுக்கு பிடித்த வகையில் நல்லதுதான் மற்றவர்களுக்கு செய்கிறாய். ஆனால் அதை யாருக்கு செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட நபருக்கு செய்ய வேண்டும் என்பதில் நீ தவறிழைத்து விடுகிறாய். என் பிள்ளையே, முதலில் யார் நல்லவர், யார் கெட்டவர், யாருக்கு எதை கொடுக்க வேண்டும், யாரிடத்தில் எதை கொடுக்கக்கூடாது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் தெரியாமல் நீ செய்யக்கூடிய தர்மம் உனக்கு எந்தவித பலன்களையும் கொடுக்காது. உண்மையாக ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்றால் அவர்களுக்கு நல்லது செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் தவறான நபர்களுக்கு உன்னுடைய நேரத்தையும் உழைப்பையும் நீ செலவிடாதே. இந்த விஷயங்களில் நீ கவனமாக இருந்தால்தான் நீ செய்யக்கூடிய தர்மம் கூட உனக்கு நிலையாக நிற்கும். என் தங்க பிள்ளை, ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய மனவேதனை என்னவென்று எனக்கு தெரியும், என்னால் புரிந்து கொள்ளவும் முடியும். அதனால் நல்ல விஷயங்கள் எது, கெட்ட விஷயங்கள் எது, எதில் நீ நல்லதை செய்கிறாய் என்பதையெல்லாம் நீ கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் நீ நல்லதை செய்தால் மட்டுமே உனக்கு கிடைக்கும். ஆனால் தவறான மனிதர் உன்னுடன் இருந்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயம் கூட கிடைக்காமல் சென்றுவிடும்.
இதையெல்லாம் உன்னிடத்திலே நான் எத்தனையோ முறை கூறிவிட்டேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய கஷ்ட காலங்களில் நீயே அதை உணர்ந்தும் இருப்பாய். இதையெல்லாம் உணர்ந்த பிறகும் கூட என் அப்பனே, எனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டீர்கள், எனக்கு கஷ்டம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது, எப்பொழுது எனக்கு விடிவு காலம் கிடைக்கும் என்று ஒவ்வொரு நாட்களும் கண்ணீரோடும் வேதனையோடும் நீ துடித்து கொண்டிருக்கிறாய். உதவிகள் செய்ய யாரும் இல்லாமல் தனிமையில் தவித்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன்னுடைய மனவேதனை என்னவென்று எனக்கு புரியும் என்று உன்னிடத்திலே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நடந்தவையெல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். என் செல்லமே, இனி நான் உனக்கு வழிகாட்ட வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ இழந்ததையும் உன்னை கடந்து சென்ற மனிதர்களை எல்லாம் நீ ஒருபோதும் எண்ணிக்கொண்டு கண்ணீர் வடிக்காதே. இவையெல்லாம் போதும். இனிமேலும் நீ துயரத்தில் இருக்க வேண்டாம். உன்னை மீட்டெடுக்கத்தான் இன்னொரு முறை இந்த கருப்பண்ணசாமி வந்திருக்கிறேன். அதனால் நீ தைரியத்தை இழந்து விடாதே. நான் உன்னை ஒவ்வொரு முறையும் தூக்கிவிடத்தான் உன் இல்லத்திலே வந்து கொண்டிருக்கிறேன். இனி அப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு நீ கவனமாக நடந்து கொண்டால் இப்போதைக்கு நீ இருக்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு மாறத் தொடங்கிவிடும். இந்த அப்பன் சொல்வதை கேட்டு அப்படியே கடைபிடித்தால் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் உயர்வு ஏற்படும். நிச்சயமாக உனக்கான செயல்களை எல்லாம் நானே துணையாக நின்று முடித்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்லமே, இந்த அப்பன் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மட்டும் நீ செய்தால் போதும். நீ என்னவெல்லாம் கேட்கிறாயோ அதையெல்லாம் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு என்ன வேண்டுமோ, உனக்கு என்ன ஆசையோ அதை அனைத்தையும் இந்த அப்பன் நான் செய்து கொடுப்பேன். உனக்கு எந்த உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் தான் முதலில் ஓடோடி உனக்கு வந்து செய்து கொடுப்பேன். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. மற்றவர்களையெல்லாம் அதிகமாக நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. எல்லாவற்றையும் செய்வதற்கு முன் கொஞ்சம் சிந்தித்து நீ செயல்பட வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வளர்ச்சி பொறுக்காமல் மற்றவர்கள் எது வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். நீ பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பேசுபவர்கள் வாயெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொடுக்கப் போவது இல்லை, எந்த ஒரு உதவியை கூட செய்வது இல்லை. பிறகு ஏன் அவர்களை எல்லாம் நினைத்து நீ கண்ணீர் வடிக்க வேண்டும், கவலை கொள்ள வேண்டும்? மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட, மற்றவர்களுக்காக நீ விழுந்து விழுந்து உதவிகள் செய்வதை விட உன்னுடைய வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ வேண்டும். மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும் அல்லது செய்துவிட்டு போகட்டும்.
அவர்களுடைய அந்த வேலையை அவர்கள் பார்க்கட்டும். என் செல்லமே, உனக்கான வேலையை இந்த கருப்பன் நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். என்னுடைய அன்பானது உனக்கு முழுமையாக இருக்கும் பொழுது, நான் உன் வாழ்க்கையில் துணையாக இருக்கும் பொழுது, யாராலும் இந்த அப்பன் கொடுப்பதை தடுத்து நிறுத்திவிடவும் முடியாது. உனக்கு எந்த ஒரு தீங்கினையும் உன் வாழ்க்கையில் செய்துவிட முடியாது. அப்பன் சொல்கின்ற இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தால் எண்ணி ஏழு நாட்களில் உன்னுடைய வேண்டுதல் நடக்கும். உன் வாழ்க்கை இப்பொழுது கண்ணீராக இருக்கிறது அல்லவா, அது ஆனந்த கண்ணீராக மாறும். இப்பொழுது நான் சொல்வதை அப்படியே கவனமாக கேயை சதுரமாக வெட்டி கொள்ள வேண்டும். அதன் பிறகு சிவப்பு பேனாவினால் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் ஒரு காகிதத்திலே எழுதி அந்த துணியிலே வைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு மூன்று கிராம்பையும் மூன்று ஏலக்காயையும் வைத்து அந்த சிகப்பு துணியினை முடிச்சாக நீ போட வேண்டும். அந்த முடிச்சை எனக்கு மாலையாக நீ போட வேண்டும். அந்த முடிச்சானது கீழே தொங்கும்படி நீ அதை செய்ய வேண்டும். என் தங்க பிள்ளையே, மீண்டும் இன்னொரு முறை சொல்கிறேன் கேள். சதுரமாக சிகப்பு துணியை வெட்டி எடுத்துக்கொண்டு உன்னுடைய வேண்டுதலை ஒரு காகிதத்தில் எழுதி உள்ளே வைக்க வேண்டும். அதனோடு மூன்று கிராம்பு மூன்று ஏலக்காயை உள்ளே வைத்து அந்த சிகப்பு துணியினை முடிச்சு போட வேண்டும். அந்த முடிச்சானது கீழே இருக்குமாறு வைத்து அந்த துணியினை எனக்கு அதை அணிவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அதை அணிவித்த பிறகு கண்களை மூடி அமர்ந்து நூற்றி எட்டு முறை உன்னுடைய வேண்டுதல்கள் என்ன என்பதை நீ மனதார அப்பனை நினைத்து கொண்டு அதை சொல்ல வேண்டும். அதோடு அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறிய பிறகு உனக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதையெல்லாம் நீ இந்த அப்பனிடத்திலே சொல்லி கற்பனையாக உன் வாழ்க்கையில் அதுவெல்லாம் நடந்து முடிந்தது போல நீ எண்ணி பார்க்க வேண்டும். நீ சரியாக செய்து வரும் நேரத்தில் நீ எதையெல்லாம் கற்பனையாக நினைத்து பார்த்தாயோ அந்த கற்பனையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிஜமாக நடந்து முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களானது எப்பொழுதும் உனக்கு நேர்மறையாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ நினைத்தவை எல்லாம் நடக்கும். அதை நடத்தி கொடுக்க இந்த அப்பன் உன்னுடைய உள்ளத்திலும் உன்னுடைய இல்லத்திலும் எப்போதும் உனக்கு சாதகமான விஷயங்களை செய்து கொடுத்து உன்னை வாழ்க்கையில் வெற்றியடையச் செய்வேன். அதனால் இந்த அப்பன் சொன்னதை மறக்காமல் செய்துவிடு. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.